அவன் அதிகாரம் முடிவுக்கு வருகிறது மரணத்தின் மூலமாக. துணை முதலமைச்சர் பதவி முடிவுக்கு வருகிறது மரணத்தின் மூலமாக. அந்த பதவியை யாராலும் எடுக்க முடியாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரைக்கும் யாரும் எடுக்க முடியாது. நான் மரணம் எடுக்கலாம் இல்லை. அதான் சொல்ற வார்த்தையை பாருங்க, என் வார்த்தையை அல்ல, வார்த்தை அதான் உங்களை சொல்லுங்க, பேசுறேன் நான். அவன் அதிகாரம் துணை முதலமைச்சர் முதலமைச்சர் பதவி முடிவுக்கு வருகிறது மரணத்தின் மூலமாக. அவர் இறந்தாத்தான் அந்த பதவி போகும். இல்லை முதலமைச்சர் பதவி மு க ஸ்டாலின் போனாத்தான் போகும். மு க ஸ்டாலின் பதவியை இழப்பதற்கு முன்பாகவே, முதலமைச்சர் பதவியை அவர் இழப்பதற்கு முன்பாகவே மரணம் கொடுக்க போறேன்னு கடவுள் கூறுறாரு. என்னால் என்ன எனக்கு வேதனையா, நானும் ஒரு மகனை பெற்றிருக்கிறேன், ஒரு ரெண்டு மகளை பெற்றிருக்கேன், எனக்கு வேதனைப்படுறேன், அதனால உங்களை பேசிட்டு இருக்கேன் நான். அவனது மரணத்தின் மூலமாக அவர் அதிகாரம் முடிவுக்கு வருகிறது உடனே உடனே உடனே. உதயநிதி ஸ்டாலின் மரணத்தின் மூலமாக துணை முதலமைச்சர் பதவி முடிவுக்கு வருகிறது உடனே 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 ஆரம்பிக்க நடக்க போகுது ஒரு சீக்கிரம்.